குளிர்காலத்தில் ஒரே குடும்பத்தில் சிலர் மட்டும் அதிக குளிரை உணர்வது ஏன்? சிலருக்கு குளிர்காலம் என்றாலே ஒரு பிரச்சனை. குளிர்காலத்தில் குளிப்பதா வேண்டாமா? ஒவ்வொருவர் ஒவ்வொரு காரணம் சொல்வார்கள். ஆனால் குளிர்காலத்தில் கண்டிப்பாக குளிக்க வேண்டும். ஒவ்வொரு இடத்திலிருந்து வருபவர்கள் ஒவ்வொரு மாதிரியான குளிரை உணர்வார்கள். காரணம் மிக தெளிவு. சிறுவயது முதல் மக்கள் எந்த மாதிரியான காலநிலையில் வாழ்கிறார்கள், வளர்கிறார்கள் என்பதை பொறுத்தே அவர்களுடைய உடலும் பழக்க வழக்கங்களும் அமையும். சிலர் குளிரால் நடுங்குவார்கள், சிலர் சாதாரணமாக இருப்பார்கள். அனைத்திந்திய மருத்துவ அறிவியல் கழக எய்ம்ஸ் சமூக மருத்துவத்துறையின் பேராசிரியர் சஞ்சய் ராயின் ஆய்வு. சிலர் குளிர்காலத்தில் குளிர்ந்த நீரில் குளிப்பார்கள். சிலர் வெயில் காலத்திலும் கூட வெப்பமான நீரில் குளிப்பார்கள். எல்லாமே பழக்கம்தான். டெல்லி சர் கங்காராம் மருத்துவமனையின் மூத்த மருத்துவர் மொஹ்சின் வாலி என்ன சொல்கிறார்? மற்றவர்களை விட தங்களுக்கு அதிகம் குளிர்வதாக ஒருவர் கூறினால் அது பெரும்பாலும் சோம்பல், மனநலம் சார்ந்த சிக்கல், தைராய்டு நோயாளி, மிகவும் மெலிந்தவர்கள், நீரிழிவு நோயாளிகள், இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைத்திருக்க பீட்டா பிளாக்கர் போன்ற மருந்துகளை உட்கொள்பவர்கள் மட்டுமே அதிக குளிரை உணரக்கூடும் என்கிறார் மருத்துவர் மொஹசின் வாலி. மற்றபடி ஆரோக்கியமான நபரும் அதிக குளிரை உணர்கிறேன் என்று சொன்னால் அவரது உடல் உற்பத்தி செய்யும் வெப்பத்தின் அளவு குறைவாக உள்ளது என்று அர்த்தம்.